எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. பொதுவாக கன்னி ராசியாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புதன் பகவான். உங்களுடைய ராசியாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி பத்தொன்பது டிகிரியில விருச்சக ராசியில அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல சனியுடைய நட்சத்திரம் வாங்கி அதாவது நட்பா உட்கார்ந்துருக்கிறார். சரிங்களா? அப்ப உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான் ஞானக்காரகன், அறிவுக்காரகன், புத்திக்காரகன், கல்விக்கு அதிபதி தான் புதன் பகவான். பொதுவாகவே அதாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களெல்லாம் பாருங்க, எப்பவுமே மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து உத்து அதாவது நோக்கி பார்வையில் பார்ப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்த கூர்மையான ஒரு மைண்ட்ல சிந்திப்பாங்க. ஒரு வேலை செய்துக்கிட்டே இன்னொரு வேலையை பத்தி நம்ம திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நாளைக்கு என்ன பண்ணலாம், எங்க போகலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, செய்யலாமா வேண்டாமா, அந்த மாதிரி ராசிக்காரங்க தான் எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசிக்காரங்க. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான் இப்ப வந்து விருச்சக ராசியில அதாவது வக்கரத்தில் இருக்கிறார். அப்ப வந்து விருச்சக ராசியில வக்கரத்தில் இருக்கிறார்னா ஏழாம் தேதி வரைக்கும், கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில அவர் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். ஏழாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா விருச்சக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வந்து அதாவது பதிமூணாம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறார். அப்ப இதுல ஒரு ஏழு நாள், துலா ராசியில ஒரு ஆறு நாள், பதிமூணு நாள் வந்து பார்த்தா புதன் பகவான் உங்கள் ராசியாதிபதி வக்கரத்தில் இருப்பார். அப்ப இந்த பதிமூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டான பலன்களை மட்டும்தான் கொடுப்பார், வேற எந்த மாற்றம் கிடையாது. படிப்புல கவனம் செதறது, மைண்டு ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கிறது, குழப்பங்கள் மனசுக்குள்ளார அப்படியே வந்து வந்து போயிட்டு இருக்கிறது, அதாவது எதை தொட்டாலுமே நஷ்டமா இருக்குது, எதை தொட்டாலுமே தாமதமா இருக்குதுன்ற மாதிரி ஒரு கேள்வி, கேள்வி நீங்களே பதில் நீங்களேன்ற மாதிரி. அப்ப இந்த பதிமூணு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. பதிமூணு தேதிக்கு மேல உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது மூணாம் இடம். உங்க ராசிக்கு வந்து இப்ப மூணாம் இடத்துல தான் இருக்கிறாரு உங்க ராசி அதிபதி. மூணாம் இடத்துல இருந்து அடுத்த ரெண்டாம் இடத்துக்கு வந்து பதிமூணாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா அப்ப தனஸ்தானத்துல தான் இருப்பார் பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும். அப்படி இருக்கக்கூடிய உங்க ராசி அதிபதி அப்பதான் உங்களுக்கு செல்வங்கள் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம். தனஸ்தானத்துல வந்து கட்டன்றது உங்க ராசி அதிபதி உட்காரும் போது ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், கல்வி ஸ்தானம், வாக்குஸ்தானம், அது போக குடும்பஸ்தானம். குடும்பத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும். கல்வி ஸ்தானன்றதுனால கல்வியில பெரும் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தனஸ்தானன்றதுனால நாலு காசு வீட்டுல சேமிப்பாகும், அதாவது மிச்சமாகும். அதே போல பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம தொழில் ரீதியா உங்களுக்கு எடுத்த முயற்சியெல்லாம் நீங்க அது வந்து அப்பதான் அப்பதான் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒரு சில தடையா இருக்கும். பதிமூணாம் தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாம் தேதி வரைக்குமே அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பதான் நீங்க எடுத்து வச்ச அடிகள் உங்களுக்கு வெற்றி அடியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்ப ரெண்டாம் வீட்டுல ஆட்சியா இருக்கிறார். அதாவது உங்களுக்கு ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய துலா ராசியில அவர் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார் பத்தாம் தேதி வரைக்கும். அப்ப இந்த கார்த்திகை பத்து வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மேக்சிமம் இந்த வண்டி எடுக்கணும், மாத்தணும், கார் எடுக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், மாத்தணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு அதாவது வண்டி வாகன யோகம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் யாருன்னா வாகனத்துக்கு அதிபதி. அதே மாதிரி பெண்களுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். கன்னிராசியில பிறந்த பெண்களா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க வாகனம் எடுக்கிற யோகம் உண்டு, தொழில் மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, தொழில்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நாலு காசு சேமிச்சு வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ரொம்ப நாளா எடுக்கணும் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, அது நடக்காது இருந்திருக்கும். அது இந்த டைம்ல நடக்கும். நான் சொல்றது பத்து தேதிக்குள்ளார. பத்து தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல இருந்து மூணாம் வீட்டுக்கு போயிடுவார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்ப பத்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் தைரிய ஸ்தானத்துல போறதுனால உங்களால மற்றவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். சரிங்களா? அந்த நிமிஷத்துல வந்து நம்ம ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வளர்ச்சி நல்லதா இருக்கும். எல்லாருக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். பத்தாம் தேதிக்கு மேல அவங்கவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலன்களை மட்டும் கொடுப்பாரு. சரிங்களா? அப்ப உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல அந்த பிராப்தம் வாய்ப்பு இருக்கா அதை மட்டும் நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி அப்படி இருந்துருச்சா நிச்சயமா நீங்க வெளிநாடு முயற்சி எடுக்கிறீங்களா, இல்ல வெளிநாட்டில் இருக்கிறீங்களா, தொழில் தொடங்குறீங்களா, மேல் பதவியில் இருக்கிறீங்களா, இல்ல நமக்கு படிப்பு சார்ந்தது கல்வி சார்ந்தது ஏதாவது உங்களுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் இதெல்லாம் சக்சஸ் ஆகும். புரியுதுங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் செவ்வாய் தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு பலம் தான். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு பாத்தீங்களா? இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி பழக்கமில்லாத பாதையில பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் கரடமுரடா தான் இருந்தது. இப்ப நீங்க பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி நிச்சயமா உங்களோட பயணம் நல்லாவே இருக்கும். பொதுவாகவே நிச்சயமா உங்களோட நேர காலமெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் போகும். நான் சொல்றது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதிக்குள்ளார நீங்க நினைச்சது உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு அடைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டன்றது நாலாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து இப்ப பதினொன்னாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான இடம். பதினொன்னாம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல உட்காந்து அதுவும் உச்சமடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு பாத்தீங்களா? இருபதாம் தேதி வரைக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்துட்றாரு. திருமண தடையா இருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுத்துட்றாரு. ஏன்னா குரு தான் புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி. புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு குரு. இப்ப கல்யாணம் ஆகலைன்னா ஐயா எனக்கு குரு பார்வை இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கம்போம். அப்ப குரு உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு போய் உட்காந்துருவார். அப்ப மிதுன ராசியில குரு பகவான் வந்து வக்கரத்துல உக்காந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு நாள் மிதுன ராசியில தான் குரு பகவான் வந்து வக்கரத்தில் இருப்பார். சரிங்களா? அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் தான். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது வந்து தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல போய் குரு வக்கரமாகும் போது அதாவது ஆப்போசிட்டா கொடுப்பாரு. அப்ப நல்ல ஒரு வளர்ச்சி தான் கொடுப்பாரு. இது அடுத்த மாசம் பலன் நம்ம பார்த்துக்கலாம். ஆனா குரு பகவான் இப்ப இருபதாம் தேதி வரைக்கும் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது இது ஒரு தனி சிறப்பு தான். நிச்சயமா உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். தொழிலுக்கு சம்மந்தப்பட்டது, மண்மனை சம்மந்தப்பட்டது, புத்திர பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்டது, அதை விட திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இப்படி இருக்கும்போது குரு பகவான் அடுத்தபடி சனி பகவான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்ப எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம்.
கலஸ்தரஸ்தானத்துல சனி பகவான் உக்காந்து இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் பாருங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தா ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார். காரணம் என்னன்னா, இப்ப சனி பகவான் வந்து இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து கண்டக சனி இல்லையா? இப்ப பொதுவா கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி. அப்ப அந்த கண்டக சனினால நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. இப்ப வந்து கிட்டத்தட்ட வக்கரத்தில் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு அது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவரு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அதையும் மீறி ஒரு சிலருக்கு கொடுத்துருப்பார். அவங்கவுங்க ஜாதகத்துல வந்து சரியில்லைன்னா கண்டிப்பா கொடுக்க தான் செய்வார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதிக்கு மேல சனி வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா, அதாவது வக்கரத்துல இருந்து நிவர்த்தி அடைஞ்சு முன்னோக்கி போயிட்டாருன்னா அப்ப மீண்டும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்ப நீங்க வண்டி வாகனத்துல குடுக்கல் வாங்கல தொழில் ரீதியா அதாவது தேவையில்லாத ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகுறத நீங்க கண்டிப்பா விட்டுறணும். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து இந்த நாலரை மாசம் வக்கரத்துல இருந்தாரு, ஏதோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜமாளிச்சுக்கிட்டீங்க. இப்ப சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகுறாரு, கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இப்ப மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு பாத்தீங்களா? அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். நெருப்பு ராசி, ஸ்டேட்டஸ் பார்க்கிறவர் கௌரவத்தை பார்க்கிறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். சூரியன் இப்ப தைரிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதனால பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மாத கிரகம் சூரிய பகவான் மூணாம் இடத்துல தைரிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். இது ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து அவர் வந்து கட்டான்றது மூணாம் இடத்துல தான் இருப்பாரு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாசம் பார்த்தா நீங்க ஏதாவது எடுக்கணும், மாத்தணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி செய்யற மாதிரி இருந்தா உங்க ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கான்றதை பார்த்துட்டு நீங்க செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.